அன்பு நேயர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அருமையான விஷயத்தை இன்றைய பதிவிலே நாம் பார்க்க போகின்றோம். நம்முடைய வீட்டிலே உறவினர்கள் வருகின்றார்கள், விருந்தாளிகள்லாம் வர்றாங்க இல்லையா? அவர்களையெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம கெட் டுகெதர் பண்ணுறோம். நம்ம வீட்டிலேயே பூஜை அறை இருக்குது, பூஜை பண்ணுறோம். ஆனால் எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குமோ அல்லது வருஷத்துக்கு ஒரு நாளாவது நம்ம சில விழாக்களெல்லாம் நடத்துகிறோம் இல்லையா? நம்ம வீட்டில் எத்தனையோ விசேஷங்களெல்லாம் வருது இல்லையா? அந்த விசேஷங்களை ஒட்டியாவது ஒரு இடையடியா இறை அடியார்களையெல்லாம் அழைத்து வந்து ஒரு ஒரு கூட்டமாட்டம், ஒரு சின்னதாக ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு ஒரு நாம சங்கீர்த்தனம் பண்ணுறது, இல்லை சின்னதாக ஒரு உபன்யாசம் பண்ணுறது, இல்லை சின்னதாக அவர்களையெல்லாம் சேர்த்து வைத்து கொண்டு ஒரு பூஜை செய்வது, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு என்ன இன்னொரு முக்கியமான விசேஷம் பாருங்க இந்த நாளில் என்ன சொன்னால், இன்னைக்கு ஏகாதசி நாள். மார்கழி மாதத்திலே தேய்பிறையிலே அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய ஏகாதசிக்கு தான் உற்பத்தி ஏகாதசி என்று பேர். ஏகாதசிங்கிற ஒரு விரதமே இந்த நாளில் தான் உற்பத்தி ஆச்சுன்னு சொன்னால் இதனுடைய மகத்துவம் எப்பேற்பட்ட மகத்துவமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா முரண் அப்படின்ட்டு ஒரு அசுரன் இருந்தான். அந்த அசுரன் இல்லாத அயோக்கியத்தனமெல்லாம் பண்ணான். பெருமாள்கிட்ட போய் சண்டை போட்டான். பெருமாள் கொஞ்சம் டயர்டாக இருக்கும்போது எப்படியாவது அவரை வென்று விட வேண்டும் என்று நினைத்து யோகு செய்யும் பெருமாளை வெட்டுவதற்காக உள்ளே சென்ற பொழுது அவருடைய காதிலே இருந்து, அவருடைய தேகத்திலே இருந்து ஒரு பெண் வெளிப்பட்டாள். அந்த பெண்ணுக்கு ஏகாதசின்னுட்டு பேரு. அந்த பெண் இந்த மர முரணை தொலைத்து கட்டினாள். அப்புறம் பெருமாள் கண் விழித்து பார்க்கும்போது இந்த பெண் நிற்கிறா. உடனே அந்த பெண் செய்த செய்கையை எல்லாம் பார்த்து கொண்டு, உனக்கு ஏகாதசின்னு பேர், உன்னுடைய நாளிலே யாரெல்லாம் விரதம் இருப்பார்களோ அவர்களுக்கெல்லாம் பெருமாளுடைய இன்னருள் கிடைக்கும் ஒரு வரம் தந்தார். ஆகையினால இந்த ஏகாதசிங்கிற ஒரு விரதத்துக்கு உற்பத்தியான ஒரு நாள் இந்த நாள். எல்லா தேவர்களும் அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு விரதத்தில் ரெண்டு ஏகாதசி விரதம் மார்கழி மாதத்தில் வரும். அதில் ஒரு ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்தில் அற்புதமான ஒரு பாசுரம், கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமன்றில்லாத கோவலதம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளையல் வரம்பாவாய். ஒரு அற்புதமான ஒரு தமிழ். இதில் என்ன, கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். கற்று கறவை கணங்கள், கணங்கள்னா பெருங்கூட்டங்கள், எல்லாமே கறவை மாடுகள் தானே. கண்ணனுடைய ஸ்பர்சம் பட்ட பிறகு ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, அது மாடு கிடையாது யானை மாதிரி இருக்குது. அந்த ஒரு மடியில் கையை வச்சோம்னா அது பாட்டுக்கு லிட்டர் லிட்டராக கறக்குதான்.
கொண்டு போய் பாத்திரம் தான் வைக்க முடியே தவிர அப்படி கறக்கக்கூடிய மாடுகள். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். ஒரு நல்ல சூட்சுமமான விஷயத்தை பாருங்க. அதாவது எம்பெருமானுடைய பெருமையை யாருக்கெல்லாம் பொறுக்கவில்லையோ அவர்களெல்லாம் இறை அடியார்களுக்கு பகைவர்களாக மாறுகின்றார்கள். புரியுதா? செற்றார் திரளழிய பாகவத அபச்சாரத்தை பொறுக்க முடியாதவன் எம்பெருமான் என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய கருத்து. அதுதான் சொல்றார். கற்று கறவை கணங்கள் பல கறந்து, இதில் கர்மயோகம் பேசப்படுகிறது அர்த்தம். இருக்கிறதெல்லாம் முதல்ல கடமை முக்கியம், கடமை முக்கியம் என்பதை காட்டுகின்ற ஒரு விஷயம் இந்த பாசுரம். கடமையை செய்யாமல் போயிட்டு மற்ற வேலைகளை எல்லாம் செய்ய முடியாது. கற்று கறவை கணங்கள் பல கறந்து, எல்லாம் பசுமாட்டையும் ஏன்னா மடி கட்டிக்கும் இல்லையா, அது ஒரு துன்பம் இல்லையா பசுவுக்கு. கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமன்றில்லாத கோவலதம் பொற்கொடியே புற்றரவல்குள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட. நாம சங்கீர்த்தனம் தான் திருப்பாவையினுடைய தாத்பரியம். குற்றம், அந்த குற்றம் என்பது எந்த விதமான, அதாவது கடமையை தவிர வேறு ஒன்றும் அறியாதவர்கள், பிறரிடத்திலே எந்த வம்பு தும்பு வழக்குகளும் இல்லாதவர்கள், பகவானையே நினைத்து கொண்டு வேறு எந்த பிரயோஜனத்தையும் நினைக்காதவர்கள், பாகவதர்கள்கிட்ட எந்த விதமான அபசாரமும் படாதவர்கள், அப்படிப்பட்ட குற்றமென்றில்லாத கோவலதம் பொற்கொடியே புற்றரவல்கள் புனமையிலே பொதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து, உன்னுடைய முற்றத்திலே வந்து, அதுதான் சொன்னேன், நம்முடைய வீட்டு வாசல்ல வந்து நாலு பாகவதர்கள் இந்த திருப்பாவையை பாடினால் கேட்கறதுக்கு என்ன நல்லா இருக்கும். இந்த வீதி வலம் வருகின்ற பொழுது ஒவ்வொரு வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா அந்த பாகவதர்களுக்கு பாத உபசாரம் பண்ணுவார்கள். நீரால் அவர்கள் திருவழியை விளக்கி அவர்களை சுற்றி வந்து வணங்குவார்கள். இது வருஷத்துக்கு ஒரு நாள் கிடைக்கக்கூடிய அற்புதமான பாக்கியம். இந்த பாக்கியத்தை பெரும்படியான ஒரு விழா தான் இந்த விழா. அதனால நின் முற்றம் புகுந்து நம்முடைய வாசல்ல வந்து நிற்கும்போது சில பேர் உள்ளே தூங்கிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு வேற வேலை இல்லை, காலையில் ஏதோ பாடிக்கிட்டே போகிறாங்க, தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு போகிறாங்கன்னுட்டு. நின் முற்றம் புகுந்து உன்னுடைய வீட்டுக்கு வந்து முகில்வண்ணன் பேர் பாட, அந்த கார்மேனி செங்கன்னு சொன்னதால இந்த முகில் என்பது எப்படிப்பட்ட விஷயம், அற்புதமான விஷயம். அந்த முகில் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும். முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே, சிற்றாதேன்னா கொஞ்சம் கூட அசையாம, இதை வந்துடுறேன் அப்படின்ட்டு சொல்லாம, செல்வ பெண்டாட்டி இறைவனுக்கு உகந்தவளாக இருக்கக்கூடிய நீ இப்படி பண்ணலாமா? கிருஷ்ண பக்தி என்கிற நிரந்தர செல்வம், அந்த செல்வத்தை அடைந்தவள் அல்லவா நீ? கணவனுடைய செல்வமெல்லாம் மனைவி நகையா பண்ணி போட்டுக்கிற மாதிரி கிருஷ்ண பக்தி என்கிற கணவனுடைய செல்வத்தை இவள் ஆபரணமாக பூட்டி கொண்டிருக்கின்றவள். ஆகையினால செல்வ பெண்டாட்டி எற்று குரங்கும், நீ என்ன தனியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறியா எங்களுக்கெல்லாம் தராம, நீ வெளியில வா எல்லாரும் சேர்ந்து பஜனை பாடுவோம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாசுரம். இந்த பாசுரத்திலே பூதத்தாழ்வாரை எழுப்புகின்றார்கள். ஏனென்றால் அவர் குற்றம் ஒன்றில்லாதவர்கள். மற்ற ஆழ்வார்களெல்லாம் யோனிஜர்களாக ஒரு தாயின் வயிற்றிலே பிறந்தவர்கள். ஆனால் பூதத்தாழ்வார் அயோனிஜர். பூதத்தாழ்வார் ஞானம், பக்தி, வைராக்கியம் என்ற மூன்றிலே பக்தி என்கிற ஒரு விஷயத்தை எடுத்து தன்னுடைய இரண்டாம் திருவந்தாதியிலே காட்டியவர். அது மட்டும் கிடையாது, மூன்று திருவந்தாதிகளிலே இடையிலே இருக்கக்கூடிய இரண்டாம் திருவந்தாதி இடை திருவந்தாதி என்பதாலே இந்த புற்றவர்கள் என்கிற இடைப்பகுதியும் இந்த ஆழ்வார் பாடிய இந்த இரண்டாம் திருவந்தாதியும் பொருத்தமாக இருப்பதினாலே இந்த பாசுரமானது பூதத்தாழ்வாரை எழுப்புகின்ற பாசுரம். அதனாலே அடியார்கள் தேட்டம் என்பது ரொம்ப உயர்வான விஷயம். அவர்களை அழைத்து வந்து நாம் ஏதாவது ஒரு விசேஷத்திலே பாடல்களை கேட்பதும், நாம சங்கீர்த்தனம் நம்முடைய வீட்டிலே நம்ம செய்வதும் ஒரு பெரிய பெரிய ஹோமாதிகள் செய்வதை விட நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களையும் நீக்கும் என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய சரியான கருத்து. இன்னைக்கு ஏகாதசி, பகவானை நினைத்து பாடுங்கள், விரதம் இருங்கள், அற்புதங்களை பெறுங்கள். நாளை பாசுரத்திலே நாம் மறுபடியும் சந்திப்போம்.